டேய், மெச்சூரிட்டினா என்ன? மெச்சூரிட்டினா என்ன? அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேவையில்லை அந்த கண்டென்ட். ஆக்சுவலாக மெச்சூரிட்டினா என்னன்னா, ஆக்சுவலாக நம்ம எல்லா வேலையும் பெர்ஃபெக்டாக செஞ்சு நம்ம பிடிச்ச மாதிரி நடக்கிறதுனால அது மெச்சூரிட்டியா? இல்லை ஒருத்தவங்க நம்மளை பற்றி ஒரு விஷயம் நம்மள்ட்ட சொல்கிறாங்க, அதை நம்ம கேட்டு நடக்கிறதுனால அது பேர் மெச்சூரிட்டியா? இந்த மாதிரி விஷயம்னால நம்ம இப்படிலாம் இருக்கிறோம் அப்படிங்கிறனால மெச்சூரிட்டியா? அது கிடையாது. மெச்சூரிட்டினா என்னன்னா, ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங். நம்மளை ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த சுச்சுவேஷனை எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும், அதில் தான் உண்மையிலேயே ரியல் மெச்சூரிட்டி இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து எப்படி எந்த மாதிரி சுச்சுவேஷனில் எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி அதை எப்படி உங்க கோத்ரூ பண்ணி லேர்ன் பண்ணி வந்து இருக்கீங்க, அந்த மாதிரி ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நாம தெரிஞ்சுப்போம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக மெச்சூரிட்டிங்கிறது வந்து இந்த வயசுல தான் வரும், இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரிதல் வரும் அப்படிங்கிற சொல்றாங்க. அது எல்லாமே ஃபுல்லாவே மித்து. மெச்சூரிட்டிங்கிறது வந்து சின்ன வயசுலேயே வரலாம், இல்லை ஒரு 20 வயசு தாண்டதுக்கு அப்புறம் வரலாம், இல்லை 30 வயசு தாண்டதுக்கு அப்புறம் வரலாம். அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்களோ அதுலதான் உண்மையிலேயே ரியல் மெச்சூரிட்டி இருக்கு. ஸோ மற்றவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க, உனக்கு இப்போ மெச்சூரிட்டி இல்லை, உனக்கு புரிதல் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ரியல் மெச்சூரிட்டி என்னன்னா எந்த வயசுல வேணாலும் வரலாம், அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாவே கண்டிப்பா போதும். நாளைக்கு ஒரு சின்னவங்க வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை நீங்க கேட்குற இடத்துல இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே ரியல் மெச்சூரிட்டி. That's it.